திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். முழுகி வடவாமுகத்தின் எழுகனலிலே பிறக்கு முழுமதி நிலாவினுக்கும் வசையாலும் மொழியும் மடமாதருக்கும் இனிய தனிவே இசைக்கும் முதிய மதராஜனுக்கும் அழியாதே. புழுகு திகழ் நீபமத்தில் அழகிய குரா நிறைத்த புதுமையினிலாரிரட்டி புயமீதே புணரும் வகை தான் நினைத்த துணரும் வகை நீல சித்திர பொறுமையிலேறி நித்தம் வரவேணும். எழுமகரவாவி சுற்று பொழிலருணை மாநகர்க்குள் எழுதரிய கோபுரத்தில் உறைவோனே. இடைதுவள வேடு வச்சி படமசையவே கனத்த இளமுலை விடாத சித்திரமணி மார்பா செழுமகுட நாகமொய்த்த ஒழுகு புனல் வேணி வைத்த சிவனை முதல் ஓது வித்த குருநாதா திசைமுகன் முராரி மற்றும் அரிய பல தேவர் உற்ற சிறையடைய மீள விட்ட பெருமாளே.